இன்றைக்கி எங்கே வந்துரு பார்த்தீங்கன்னா, நம்ம அரசூரில் இருக்கிற வராகி அம்மன் கோயிலுக்கு தாங்க வந்திருக்கோம். ஆமாங்க, அவ்வளோ கூட்டங்க. அவ்வளோ கூட்டத்துலேயும் சாமி கிட்டத்தில் பார்க்கலான்னு வேக வேகமாக போனால் அங்கே ஒருத்தர் போப்பா போய் லைனில் வைப்பான்னு சொல்ல, அந்த லைனை தேட அது ஒரு நீட்டுக்கும் போயிட்டு இருந்துச்சுங்க. சரி, நம்ம சாமி தூரத்துலேருந்தே பார்த்து தான் கொஞ்சம் தூரம் போக அங்கே பார்த்தீங்கன்னா ஒரே விளக்காக இருந்துச்சுங்க. என்னடா இது, எல்லாம் விளக்கு ஏற்றிட்டு அதுக்கு முன்னாடி உட்காந்து வழிபட்டுட்டு இருக்காங்களே சொல்லிட்டு ஒரு அண்ணனை கூப்பிட்டு கேட்க, அவர் தம்பி இன்னைக்கு பஞ்சமி திதிப்பா, அப்படி தான்ப்பா இருக்கும் அப்படின்னு சொல்ல, அப்படின்னா என்னன்னு கேட்க ஒரு முறை முறைச்சிட்டு, மாதம் மாதம் பஞ்சமி திதி வரும்பா, அன்றைக்கி வராகம்மன் கோயிலில் வந்து சிறப்பாக வழிபட்டிங்கன்னா நீங்கள் நினச்சது எல்லாமே நடக்கணும் அவரும் சொல்ல, சரின்னு சொல்லிட்டு நம்மளும் விளக்கு வாங்கலான்னு நம்ம இதுக்கு முன்னாடி போனோம்ல அந்த ஆயா கடையை தேட, அந்த ஆயா கடை கூட்டத்தில் எங்கே இருக்குன்னே தெரியல. சரின்னு சொல்லிட்டு இன்னொரு ஆயா கடையில் விளக்கெலாம் வாங்கிட்டு நம்மளும் நேராக விளக்கு ஏற்றுற இடத்துக்கு போனோங்க. அங்கே சுற்றி முற்றி பார்த்தா எந்த இடமுமே இல்லைங்க. லாஸ்ட்டாக ஒரு இடம் கிடச்சிதுங்க. அந்த இடத்துல உட்காஞ்சி விளக்கை போட்டுட்டு நம்ம குறையெல்லாம் வச்சுட்டு நம்ம சேனலுக்கும் கொஞ்சம் வேண்டிக்கிட்டு அப்படியே அங்கேருந்து கிளம்பலான்னு பார்க்கும்போது தாங்க திடீர்னு ஒரு ஞாபகம் வந்துச்சுங்க. ஆமாங்க, இதுக்கு முன்னாடி வந்தோம் இல்லையா, அப்போ வரும்போது பஞ்சமி திதி இல்லைங்க, ஆனால் பஞ்சமி திதிக்கு வந்தால் தான் சிறப்புன்னு சொன்னாங்க. சரி, நம்ம வீடியோ பஞ்சமி திதிக்கு வந்துடலான்னு சொல்லிட்டு நானும் காத்துட்டு இருந்தேங்க. அப்போ தான் பஞ்சமி திதிக்கு முந்தின நாள் ஒரு நண்பர் வந்து, நண்பா நாளைக்கு பஞ்சமி திதியா, நாளைக்கு வராகம்மன் கோவிலுக்கு போகலான்னு அவரும் சொல்ல, கண்டிப்பாக போயிடலாம் நானும் சொல்ல, திடீர்னு இன்னைக்கு பார்த்து தாங்க கிளம்பி நான் ஒரு கிட்டத்தட்ட ஒரு 200 கிலோமீட்டர் தாண்டி ஒரு வேலையாக போயிட்டேங்க. அந்த வேலை பார்த்தீங்கன்னா இன்றைக்கி சீக்கிரமாக முடிஞ்சதால் கொஞ்சம் வேகமாக நாங்கள் வீட்டுக்கு வந்துட்டு இருக்கோம். வீட்டுக்கு போகலான்னு சொல்லிட்டு வேற ஒரு வழியில் போயிட்டு இருந்தோம். ஆனால் அந்த வழியில் கொஞ்சம் இடையூறு இருந்தாலே இந்த வழியில் வந்தாங்க. ஆஹா, வந்ததே வந்துட்டோம், வராகி அம்மனை பார்த்துட்டு போவோம். இதாங்க வாராகி அம்மனோட அருள்னு சொல்கிறது. இது போல் உங்களுக்கு நடந்தால் கமெண்ட்டில் சொல்லுங்கள். அடுத்த வீடியோவில் பார்ப்போம். நன்றி.